ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளும் முக்கியமான சிறப்பு தினங்களும் வருது. அதனால் இந்த மே மாதம் முக்கியமான மாதம். மொத்தம் 12 ஆங்கில மாதங்கள் இருக்குது. அதில் இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி சிறப்புகள் நிறைய இருக்குது. அப்படி ஒரு சிறப்பானது இப்போ வர இருக்குது. அது என்னைக்கு வர இருக்குன்னா மே மாதத்துடைய 26ஆம் தேதி. மே மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் விஸ்வாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 12ஆம் நாள் கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இந்த நாளில் அப்படி என்னடா சிறப்பு வருது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் வைகாசி மாத அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை வருவதா சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாம், இந்த அமாவாசை வருவது தான் சிறப்பு. இந்த அமாவாசை வரக்கூடிய நாள் அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தியானது ஒளிந்திருக்கு. இந்த சக்தியினால் கிரகங்களிடையே சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே நட்சத்திரத்துக்கேற்ப தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. தமிழ் மாதத்தில் சூரியன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறக்கூடிய அடிப்படையில் வரும். அந்த மாதிரி சூரியன் மேசராசிலிருந்து விலகி ரிஷபராசிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாதம் ரெண்டாவது மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சிறப்பு அமாவாசை சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் சிறப்பு பரிகாரமாக சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பரிகாரம் செய்கிறத பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்து பயனும் அடையலாம். ஸோ வீடியோவை வந்து தனுசு ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து இந்த அமாவாசையிலேருந்து எப்படி இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கிஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வல வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வல வரக்கூடிய அடிப்படையில் உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் பெறுவீங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க மூலமில் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து பொருட்களை களவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஸோ தயவு செய்து கவனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே சமயம் அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். அந்த மாதிரி உட்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். அதனால் அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம், கவனமாக இருங்க. பிள்ளைகள் வகையில் அவர்களுடைய போக்களை விட்டு பிடிங்க, அதுதான் வந்து நல்லது. ஆக்சுவலி அப்படி பண்ணிங்கன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் கூட வந்து ஸ்ட்ராங் ஆகும். பெண்களுக்கு கூட எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அதை பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைன்னா நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். துணிச்சல் அதிகரிக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். மாணவர்களுக்கு கூட தன்னம்பிக்கையோடு பாடங்கள் படிக்கணும். அப்போ தான் கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி மேற்கொள்ளுங்க. ஆக மொத்தம் மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களை தேடி வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேற வாய்ப்பு இருக்குது. வீடு, நிலம் இந்த மாதிரி வாகனம்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகள் இப்போ செய்யும்போது அந்த முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபங்கள் கூடும். பாக்கிகள்லாம் இருக்கிறது கூட உங்களுக்கு மெயினாக வந்து வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளால் உங்களுக்கு டென்ஷன்கள் அடைவீங்க. அது மட்டும் அடையாத மாதிரி பார்த்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் வந்து கிடைக்கும். அதே சமயம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கும். அது வராமல் இருக்க விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகும். அதுக்கெல்லாம் நிறைய அமைதியாக இருக்கணும். உறவினர்களோடு கருத்து வேற்றுமை வரலாம். ஸோ அது வராமல் இருக்க நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும்.
ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். ஆனாலும் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக்சுவலி போட்டி தேர்வுகளில் நீங்கள் ஈடுபடும் போது அந்த போட்டி தேர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சிலர்லாம் நீங்கள் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி வெளியூருக்கு செல்ல வேண்டியது இருக்கும்போது அந்த வெளியூர் செல்வதில் நிறைய உடைமைகளை பாதுகாப்பாக வைத்து கொள்ளணும். ஆக்சுவலி உங்களுக்குன்னு சமூகத்தில் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய உயர்ந்த குணமெல்லாம் வந்து உண்டாகும். எதையும் ஆராய்ந்த பிறகு அதன் பிறகு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை கூட உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டமானது அதிகரிக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். மனதைரியம் மெயினாக வந்து அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமாவாசை பலனை உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது, அதை தான் சொல்ல போகிறேன். இந்த வைகாசி அமாவாசை அன்னைக்கு இந்த 3 தானங்கள் உங்கள் கையால் செய்து விட்டால் போதும், ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும். அது என்னதானோ அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அமாவாசை என்றதுமே நம்ம நினைவுக்கு வருவது பித்திருக்கள் வழிபாடு. அடுத்ததாக செய்ய வேண்டியது குலதெய்வத்துடைய வழிபாடு. இந்த 2 வழிபாட்டையும் சரிவர அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக கடுமையான கஷ்டங்கள் வராது. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த டைம் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை. ஸோ பித்திருக்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் கொடுத்து விடுங்க. குடும்பத்தோடு சேர்த்து குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்ய மறக்காதீங்க. சரி, இது பொதுவாக நீங்கள் எல்லாரும் அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை. நம்மள பல பேருக்கும் தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் தாண்டி நாம் வேறு சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் செய்வதன் மூலம் செய்த பாவங்கள் குறையும் என்பது சொல்லப்படுது. அந்த வரிசையில் இந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்ய வேண்டிய 3 தானங்கள் என்ன என்பதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அமாவாசையில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய தானம் என்னென்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை வாங்கி அதை பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கணும். அப்புறம் ரெண்டாவது கொடுக்க வேண்டியது வாழைப்பழம். வாழைப்பழத்தை வாங்கியும் தானமாக பசுவுக்கு கொடுக்கணும். ஆக்சுவலி இது ரெண்டும் அட்டன் டைமில் கொடுத்தாலும் தவறு கிடையாது, ஒன்று கொடுத்தாலும் தவறு கிடையாது. இதை கண்டிப்பாக வந்து செய்யணும். இதை தவிர இன்னும் 2 பொருட்கள் வாங்கி பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பது மேலும் மேலும் நல்ல பலனை கொடுக்கும். அது என்ன பொருள் அப்படின்னா பச்சரிசி வெல்லமும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தானமாக கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ என்ன தானம் செய்யணும் அதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோ தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.